நம்முடைய கர்த்தரும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றும் நாம் தியானிப்பதற்கு, அதாவது இந்த காலை ஜெபத்திற்கும் வேதாகம தீர்க்க தரிசனம் என்ற இந்த பகுதியிலே கர்த்தர் நம்மோடு என்ன பேச விரும்புகிறார் என்பதை குறித்து தியானித்துவிட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு சிக்கலான காலகட்டத்திலே, ஒரு பல்வேறு பிரச்சனைகள் மிகுந்த காலகட்டத்திலே தேவ ஜனங்களை நோக்கி, அதாவது எகிப்தில் இருந்து மோசே என்கிறதான மிகப்பெரிய தேவ மனிதன் தன்னுடைய ஜனங்களை அழைத்து கொண்டு வரும் பொழுது, அந்த அற்புதமான தேவ ஜனங்களை அழைத்து கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த சில காரியங்களை நீங்கள் உங்கள் இருதயங்களிலே சிந்திக்க வேண்டும். இதை சிந்தித்து நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஐயா, உங்களுக்கு ஆசீர்வாதமும் சாபமும் ஆகிய இந்த காரியங்கள் எல்லாம் உங்கள் மீது வரும்பொழுது, பல்வேறு பிரச்சனைகள், வளர்ச்சிகள், மேன்மைகள், போராட்டங்கள், சிறையிருப்புகள் வரும்பொழுது நீங்கள் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும்? அதற்கு பாருங்க, அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கொடுக்கிறார். அது போன்ற உன்னுடைய பிள்ளைகள் நீங்கள் எப்படி கர்த்தரை பின்பற்ற வேண்டும், எப்படி இது போன்ற ஆபத்துகளில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும் என்பதை குறித்து திட்டமாய் அவர் சொல்லிக் கொடுத்த காரியங்களை இன்று கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு இதை சொல்ல நமக்கு அறிவுறுத்த வாஞ்சையாயிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான காலை ஜெபத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு நிலைத்திருக்கிறார், நம்மோடே இருக்கிறார். அவர் நாம் பேசுகிறதை கேட்கிறார், நம்மோடு பேசுகிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். பாருங்கள், உபாகமம் 30ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை வாசித்தீர்களானால், நான் உனக்கு முன்பாக வைத்த ஆசீர்வாதமும் சாபமும் ஆகிய இந்த காரியங்கள் எல்லாம் உன் மீது வரும்பொழுது நீ உன் இருதயத்தில் அதை சிந்தனை செய்து, ஐயா, இந்த ஆசீர்வாதம் வந்தாலும் கூட அதே போன்று சாபமும் கஷ்டமும் ஆபத்துகளும் இக்கட்டுகளும் போராட்டங்களும் சிறையிருப்புகளும் வந்தாலும் கூட நீங்க என்ன செய்ய வேண்டும்? இந்த காரியங்கள் எல்லாம் உங்கள் மீது வரும் பொழுது நீ உன் இருதயத்திலே சிந்தனை செய்து என்ன செய்யணும் சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கே திரும்பி, என்ன ஆபத்து வந்தாலும் சரி, என்ன மனமகிழ்ச்சி வந்தாலும் சரி, ஐயா என்ன குழப்பம் வந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்க என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, நீங்க கர்த்தரிடத்திற்கே திரும்பி பாருங்க, உங்கள் கவலைகளை எல்லாம் யார் மீது வைத்து விடுங்கள்? தேவனிடத்தில், கர்த்தரிடத்து மீது வைத்து விடுங்கள். ஐயா, ஒடுக்கப்பட்டிருக்கிறீங்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? நொந்து நொடிந்து போனீர்களா? என்ன செய்யலாம்? ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். எங்க இருந்து ஜெபம் பண்றது? கர்த்தரிடத்திற்கே திரும்பி ஜெபம் பண்ண கடவன். பாருங்க, அவர் சொல்றார், இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடி எல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால்.
அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தா என்ன நடக்குமா? மூன்றாம் வசனத்திலே சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளிடத்திலும் இருக்கிற உன்னை திருப்பி சேர்த்துக் கொள்ளுவார். ஐயா, கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார். உங்க பிள்ளைகளின் சிறையிருப்பை திருப்புவார். உங்களை முன்னேற விடாதபடி, உங்களை உயர விடாதபடி, உங்களை விடுபட விடாதபடி, சில கட்டுகளில் இருந்து, சில கட்டுப்பாடுகளில் இருந்து, சில சிறையிருப்புகளில் இருந்து உங்களை முன்னேற, வெற்றி பெற, வாழ்க்கையில் சிறந்திருக்க விடாதபடி இருக்கிற எல்லா சங்கிலிகளையும் உடைத்து, சிறையிருப்புகளை உடைத்து உங்களுக்கு இறங்கி அவர் என்ன செய்வாரா? உங்களை திரும்ப சேர்த்துக் கொள்ளுவார். உங்களை திரும்ப அந்த அந்தஸ்துக்கு அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஸ்தானாதிபதிகள், அவரோடு உள்ள சுதந்திரவாளிகள், அவருடைய ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்ற அந்த அந்தஸ்துக்கு உங்களை என்ன செய்வார்? திரும்ப சேர்த்துக் கொள்ளுவார். பாருங்க, 8ஆம் வசனத்தில் 31:8 எப்படியாக சொல்கிறார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். எங்க போனாலும் சரி, நீங்க என்ன செய்தாலும் சரி, உங்கள் கையின் பிரயாசங்கள், உங்க குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய எல்லா வெற்றி பயணங்களிலும் கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னே போகிறவர். அவர் உங்களோட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுகிறதும் இல்லை. நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். மோசே எப்படி சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க ஜனங்களுக்கு. ஏதோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை என்ன செய்ய மாட்டார், வாலாக்காமல் தலையாக்குவார், அல்லது நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள் என்று மொட்டையாய் சொல்லிவிட்டு விடவில்லை. ஐயா, இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் சிந்தனை செய்து, ஏன் எனக்கு இந்த சாபம், ஏன் இந்த அவமானம், ஏன் இந்த சிறையிருப்பிலே அகப்பட்டுக் கொண்டேன், இத்தனை அல்லது இத்தனை ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஏன் எனக்கு கொடுத்தார், ஏன் கர்த்தர் என்னை இப்படி உயர உயர மேன்மைக்கு மேல் மேன்மை அடைய செய்தார், இதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுடைய மனதிலே நன்றாக சிந்தனை செய்து, ஐயா, மனதிலே நன்றாக சிந்தனை செய்து, நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அது கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். எந்த ஆபத்து இருந்தாலும் சரி, எத்தனை பாடுகள் இருந்தாலும் சரி, ஐயா, தாங்க முடியாத வேதனையும் கஷ்டமும் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரிடத்துக்கே திரும்பி அவர் உங்களுக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பீர்களே ஆனால் என்ன நடக்குமா? உங்கள் சிறையிருப்பை தேவனாகிய கர்த்தர் திருப்பி உங்க எல்லா சிக்கல்களிலும் இருந்து உங்களை திருப்பும்படியாய், உங்களை விடுவிக்கும்படியாய், உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தர் உங்களுக்காக இறங்குவார். இறங்கி எல்லா ஜாதிகளிடத்திலும் சிதறடிக்கப்பட்ட உங்களை, ஐயா, ஜாதிகளுக்கு முன்பாக, ஜனங்களுக்கு முன்பாக அவமானமாய் வெட்கப்பட்டு கூனி குறுகி போயிருந்த உங்களை அவர் மறுபடியும் சேர்த்துக் கொள்ளுவார். எத்தனை அற்புதமான விஷயம் அருமையான தேவ பிள்ளைகளே. எனக்கு அன்பான சகோதரிகளே, சகோதரர்களே, நன்றாக ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையில போனாலும் சரி, எத்தனை சிரமங்கள்ல போனாலும் சரி, எத்தனை ஆபத்துல போனாலும் சரி, ஐயா, உங்கள் பயணங்களில் எல்லாம், உங்கள் முயற்சிகளில் எல்லாம், உங்கள் வேண்டுதல்கள் விருப்பங்களில் எல்லாம் கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறவர். மறந்தே விடாதுங்க.
அவர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறவர். நீங்க எந்த காரியமா செய்தாலும் சரி, அப்படியே நீங்க முழு இருதயத்தோடு அவர் பக்கமாக திரும்பும் பொழுது அவர் உன்னோட இருப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் உங்களோட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அவர் ஆபிரகாமை, ஈசாக்கை, யாக்கோபை கைவிட்டதில்லை. பாருங்க, மோசேயை கைவிட்டதில்லை. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு சொன்னது போல மோசேக்கும் சொன்னார். மோசேக்கு சொன்னது போல யோசுவாவுக்கும் சொன்ன அதே கர்த்தர் இன்று உங்களோடும் என்னோடும் சொல்லுகிறார், உங்களை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? அட சொல்றாரு, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஐயா, நீங்கள் எதை குறித்தும், ஐயோ எங்களுடைய சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதே, எங்களுடைய சிரமங்கள் இப்படி இருக்கிறதே என்று நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். எபிரேயர் 13:6 அதனால் தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அதனாலே நாம் தைரியம் கொண்டு, ஐயா கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எப்படி எபிரேய புஸ்தகத்தை ஆக்கியோன் இப்படியாக எழுதுகிறார், அதனால் நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர். ஐயா, இந்த சேனைகளின் கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறவர், எனக்கு சகாயம் செய்கிறவர், என்னை வெற்றி சிறக்க செய்கிறவர், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்னையா செய்ய முடியும், மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று தைரியமாய் சொல்லலாமே என்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த அற்புதமான வார்த்தைகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஐயா, உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். நீங்கள் போகிற இடங்களில் எல்லாம் உங்களுக்கு முன்பாக அவர் கடந்து செல்லுவார். அவர் உங்களை, உங்கள் பிள்ளைகளை திரும்ப சேர்த்துக் கொள்ளுவார். பயப்படாதிருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை, முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள். இன்றும் இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி, எங்கள் பரிசுத்த பிதாவே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஐயா. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம். அதற்கு தகுதியற்ற நாட்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிட தகுதியற்ற எங்களுக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தந்து எங்களை உயிர்ப்பித்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்று நீர் கொடுக்கிற கட்டளைகளுக்காக நன்றி அப்பா. நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் எல்லா சிக்கல்கள், சிரமங்கள், எல்லா சிறையிருப்புகளிலும் இருந்து நாங்கள் திரும்பி உயரும்படியாய், உன்னத நிலையை அடைந்து கொள்ளும்படியாய், விடுதலையை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் எங்களோடு பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே, நீர் எங்களோடு எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிற தேவனாய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீர் எங்களோட இருக்கிறபடியினால் எத்தனை பாடுகள், எத்தனை உபத்திரவங்கள், எத்தனையோ போராட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளோடு நான் உங்களோடு இருக்கிறவராகவே இருக்கிறேன் ஐயா. நீங்கள் எத்தனை மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இவர்கள் நடந்து கொண்டிருந்தாலும் ஐயா, மரண இருள் இவர்களை சூழ்ந்து கொண்டாலும், அந்தகாரம் இவருடைய பாதைகளில் எல்லாம் சூழ்ந்து கொண்டு இவர்களை அகப்படுத்தி அல்லல் படுத்தி கொண்டிருந்தாலும், கர்த்தாவே நீர் இவர்களோடே இருக்கிறேன் என்று இருக்கிறவராகவே இருக்கிற தெய்வமாய் இருக்கிறபடியினால் உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. இந்த பிள்ளைகளோடு சமாதான காரணர் கூட இருப்பீராக. இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. கர்த்தாவே, நீர் இவர்களோடு வரும் பொழுது ஐயா, நீர் இந்த அருமையான பிள்ளைகளோடு நீர் கடந்து செல்லும் பொழுது நடப்பது என்ன என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இவர்களோடு போராடினவர்களை இவர்கள் இனி தேடியும் காண மாட்டார்கள். ஐயா, இவர்களோடு யுத்தம் பண்ணின மனுஷர் இல் பொருளாவார்கள் என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி. இவர்களுக்கு விரோதமாக எதிர்த்து நின்ற எல்லா பிரச்சனைகளும் இதோடு எல்லா பிரச்சனைகளும், எல்லா கடன் தொல்லை பாரங்கள், எல்லா திருமண தடைகள், குழந்தை பேறு இல்லாமை, இன்னும் அநேக குடும்ப உபத்திரவங்கள், ஐயா குடும்பத்திலே பிரிவினைகள், அவமானங்கள் எல்லாம் இனி எப்படி போக போகிறது? இனி இவர்கள் தேடினாலும் காண முடியாதபடி நீர் இவர்களை விட்டு அவைகளை நீக்கி போடுகிறதற்காக நன்றி சுவாமி. இவர்களோடு யுத்தம் பண்ணின மனிதர்கள் மாத்திரமல்ல, எல்லா பிரச்சனைகளும் இதோடு இல் பொருளாய் போகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஐயா, இவைகளும் இவர்களும் இனி இவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள். ஆனாலும் நீங்க கொடுத்த வாக்குறுதியின்படியே ஆனாலும் அவர்களும் இந்த பிரச்சனைகளும் இனி உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாமல் போவதற்காக, இவர்களுக்கே நீர் வெற்றியை கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த சகோதரிகள் இந்த சகோதரர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஐயா, கண்ணீரோடு உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள் ஐயா, நீர் சொன்னதை நீர் செய்யும் அளவும் நீர் அவர்களை கைவிட மாட்டீர் என்ற விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் என் தேவன் நிரப்புவீராக, நிரப்புவீராக. ஐயா கர்த்தாவே, நீர் இவர்களோடு வரும் பொழுது, இவர்களோடு நீர் வரும் பொழுது, இவர்களுக்குள்ளே இருக்கும் பொழுது இவர்கள் சும்மா இருப்பார்கள். இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய எங்கள் சேனைகளின் கர்த்தர் இவர்களுக்காக, இவர்கள் பிள்ளைகளுக்காக, இவர்கள் பிரச்சனைகளுக்காக நீரே யுத்தம் செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீரே நல்ல நியாயாதிபதியாய் நியாய பிரமாணிகராய் இருந்து இந்த பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நீர் இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன் ஐயா, நீர் சேனைகளின் கர்த்தர் ஐயா, நீர் இந்த பிள்ளைகளோடு இவருடைய காரியங்களுக்காய் இவருடைய பிரச்சனைகளுக்காய் நீர் கடந்து செல்லுகிற பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் இனி அல்லல் படுவதில்லை, இனி இவர்கள் கண்ணீர் விட்டு கலங்குவதில்லை. எப்படி அந்த ஜெபத்திற்கு பிறகு, அந்த மேன்மையான மகிமையான ஜெபத்திற்கு பிறகு அன்னாள் அதற்கு பிறகு துக்கமுகமாய் இருந்ததில்லையோ, அதுபோல உம்முடைய பிள்ளைகள் இனி துக்க முகமாய் இருப்பதில்லை. காரணம், கர்த்தாவே நீர் இவர்களுக்காக யுத்தம் செய்ய இறங்குகிறீர். ஐயா, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி சீயோனுக்காகவும் சீயோன் மேட்டுக்காகவும் நான் வைராக்கியமாக இறங்கினேன் என்று சொன்னீரே, இன்று இறங்குவீராக இந்த பிள்ளைகளுக்கு. இந்த அதிகாலை வேளையிலே ஐயா, இந்த நாட்களிலே, இந்த தொடக்கத்திலே, ஒருவேளை இந்த நாட்களை தொடக்கமாக வைத்துக் கொண்டு மாதத்தை, வருடத்தை, வாழ்க்கையை தொடங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக, ஆச்சரியமான காரியங்களை செய்வீராக. இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், இவர்கள் வளர்ந்து பெருகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு முன்னே போய் நீர் கோணலானவைகளை செம்மையாக்குகிறதற்காக நன்றி, நன்றி சுவாமி. ஐயா, இவர்கள் பிள்ளைகள், இவர்கள் கால்கள் கல்லிலே இடராதபடி இவர்களை உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவதற்காக, இந்த பிள்ளைகளை உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவதற்காக, இவர்கள் கணவன்மாரை ஐயா, இவர்கள் பிள்ளைகளை, இவர்கள் உறவினர்களை, இவருக்கு வேண்டிய எல்லாவற்றையும் உம்முடைய தூதர்கள், பரிசுத்த தூதர்கள் சென்று அவர்கள் கால்கள் கல்லிலே இடராதபடி தாங்கிக் கொண்டு போவதற்காக உத்தரவிட்டிருப்பதற்காக நன்றி சுவாமி. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய், மேன்மைப்படுத்தும்படியாய், இவர்களோடே இருந்து இவர்களை விடுவித்து கர்த்தர் இவர்களை கனப்படுத்தும்படியாய் உம்முடைய கரத்திலே தருகிறோம் சுவாமி. என் தேவனே, நீர் சொன்னபடியே ஐயா கர்த்தாவே, நீர் சொன்னதை செய்யும் அளவும் இவர்களை கைவிட மாட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை கைவிட மாட்டீர் என்று விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய், இவர்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிற பிரச்சனைகள் ஏழு வழியாய் இன்றே சிதறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும் சுவாமி. இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய், இந்த நாள் ஒரு ஆச்சரியமான தொடக்கத்தின் நாளாய் ஐயா, இந்த நாள் இவர்களை சாட்சியாய், ஒரு உன்னத உயர்வான மேன்மையான சாட்சியாய் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் இன்று அழுது கொண்டிருக்கிற, இன்று அநேக அல்லல்களிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிற, இன்று கலங்கி போய் சிக்கி சின்ன பின்னமாய் இருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை மறுரூபப்படுவதற்காக நன்றி சுவாமி. உம்முடைய மகிமை இறங்கட்டும். கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஐயா, நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே தீர்க்க தரிசனமாய் நிறைவேறும்படியாய். இது எந்த மனிதனுடைய தீர்க்க தரிசனமும் அல்ல சுவாமி. ஐயா, முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உம்மை பின்பற்றுகிற ஐயா, நீர் கற்பிக்கிற கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகிற இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் இவைகள் நின்று பலிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே முத்திரையிட்டு ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை, மாறாத அன்பும் இரக்கமும் பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். கர்த்தர் தாமே இவர்களுக்கு முன்பாக கடந்து போவீராக. கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களை நடத்தும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அற்புதமான தீர்க்க தரிசன வசனங்களை பாருங்கள். இது கர்த்தர் உங்களுக்கு பேசிய அல்லது அவர் கைப்பட எழுதி தந்த தீர்க்க தரிசனங்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற, விசுவாசத்தோடு இதை பின்தொடருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இது நடக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. கர்த்தருக்குள் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும். மறுபடியுமாக உங்களிடம் சொல்லுகிறேன், இது ஒரு நல்ல காரியம். இந்த அற்புதமான தேவ வசனங்களை, தேவ வார்த்தைகளை, இந்த அற்புதமான ஜெபங்களை எத்தனையோ நொந்து நொடிந்து போயிருக்கிற, எத்தனையோ ஆபத்திலே, எத்தனையோ வகையான பிரச்சனைகளிலே அகப்பட்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளுக்கும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்யும்படியாய் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் செய்யும்படியாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சில சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இருக்கிறீங்க, அவங்க தயவு செய்து நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்கள். உங்களுக்கு இந்த பாருங்க, இந்த செய்திகள் எல்லாம் அதிகாலையில், ராத்திரி வேளையில் நீங்கள் ஜெபிக்க வேண்டிய இரண்டு ஜெபங்களும் தீர்க்க தரிசன வார்த்தைகளும் உங்களுக்காக கடந்து வரும், நோட்டிபிகேஷன் வரும். அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்.